சுந்தரர் தேவாரம். திருவொற்றியூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். அழுக்கு மெய்கொடுன் திருவடி அடைந்தேன் அதுவும் நான்பட பாலதொன்றானார். அழுக்கு மெய்கொடுன் திருவடி அடைந்தேன் அதுவும் நான்பட பாலதொன்றானார். பிழுக்கை வாரியும் பால் கொள்வர் அடிகேள் பிழைப்பன் ஆகிலும் திருவடி பிழையேன். பிழுக்கை வாரியும் பால் கொள்வர் அடிகேள் பிழைப்பன் ஆகிலும் திருவடி பிழையேன். வழுக்கி வீழினும் திருப்பெயரல்லால் மற்று நான் அறியேன் மறுமாற்றம். வழுக்கி வீழினும் திருப்பெயரல்லால் மற்று நான் அறியேன் மறுமாற்றம். ஒழுக்க என் கணுக்கொரு மருந்துரையாய் ஒற்றி ஊரென்னும் ஓருரையானே. ஒழுக்க என் கணுக்கொரு மருந்துரையாய் ஒற்றி ஊரென்னும் ஓருரைவானே. ஒற்றி ஊரென்னும் ஓருரைவானே. கட்டனேன் பிறந்தேன் உனக்காலாய் காத சங்கிலி காரணமாக. கட்டனேன் பிறந்தேன் உனக்காலாய் காத சங்கிலி காரணமாக. எட்டில் நாற்றிகழும் திருமூர்த்தி என் செய்வான் அடியேன் எடுத்துரைக்கேன். எட்டினால் திகழும் திருமூர்த்தி என் செய்வான் அடியேன் எடுத்துரைக்கேன். பெட்ட நாகிலும் திருவடி பிழையேன் பிழைப்ப நாகிலும் திருவடி கடிமை. பெற்ற நாகிலும் திருவடி பிழையேன் பிழைப்ப நாகிலும் திருவடி கடிமை. ஒட்டேனேன் என்னை நீ செய்வதெல்லாம் ஒற்றியூரென்னும் ஓருரைவானே. ஒட்டினேன் என்னை நீ செய்வதெல்லாம் ஒற்றியூரென்னும் ஓருரைவானே. ஒற்றியூரென்னும் ஓருரைவானே.
கங்கை தங்கிய சடையுடை கரும்பே கட்டியே பலர் கொங்கலை கண்ணே. கங்கை தங்கிய சடையுடை கரும்பே கட்டியே பலர் கொங்கலை கண்ணே. அங்கை நெல்லியின் பழத்திடை அமுதே அத்தா என்னிடர் ஆர்க்கெடுத்துரைக்கே. அங்கை நெல்லியின் பழத்திடை அமுதே அத்தா என்னிடர் ஆர்க்கெடுத்துரைக்கே. சங்கும் இப்பியும் சலம் சலம் முரல வைரம் முத்தொடு பொன்மணி வரன்றி. சங்கும் இப்பியும் சலம் சலம் முரல வைரம் முத்தொடு பொன்மணி வரன்றி. ஒங்கு மாகடல் ஓதம் வந்துலவும் ஒற்றியூரெனும் ஊருறைவானே. ஒங்கு மாகடல் ஓதம் வந்துலவும் ஒற்றியூரெனும் ஊருறைவானே. ஒற்றியூரெனும் ஊருறைவானே. ஈன்று கொண்டதோர் சுற்றம் என்றன்றால் இயவாராகில் என் அன்புடையார்கள். ஈன்று கொண்டதோர் சுற்றம் என்றன்றால் இயவாராகில் என் அன்புடையார்கள். தோன்றா நின்றருள் செய்தளித்திட்டால் சொல்லுவாரை அல்லாதன சொல்லாய். தோன்றா நின்றருள் செய்தளித்திட்டால் சொல்லுவாரை அல்லாதன சொல்லாய். மூன்று கண்ணுடையாய் அடியேன் கண் கொள்வதே கணக்கு வழக்காகில். மூன்று கண்ணுடையாய் அடியேன் கண் கொள்வதே கணக்கு வழக்காகில். ஊன்று கோல் எனக் காவாதென்றருளாய் ஒற்றியூரெனும் ஊருறைவானே. ஊன்று கோல் எனக் காவதொன்றருளாய் ஒற்றியூரெனும் ஊருறைவானே.
ஒற்றியூரெனும் ஊருறைவானே. வழிதலைப்படுவான் முயல்கின்றேன் உன்னை போல் என்னை பாவிக்க மாட்டேன். வழிதலைப்படுவான் முயல்கின்றேன் உன்னை போல் என்னை பாவிக்க மாட்டேன். சுழிதலைப்பட்ட நீரது போல சுழல்கின்றேன் சுழல்கின்றதென்னுள்ளம். சுழிதலைப்பட்ட நீரது போல சுழல்கின்றேன் சுழல்கின்றதென்னுள்ளம். கழிதலைப்பட்ட நாயது போல ஒருவன் கோல் பற்றி கரகர இழுக்கை. கழிதலைப்பட்ட நாயது போல ஒருவன் கோல் பற்றி கரகர இழுக்கை. ஒழித்து நீயருளாயின செய்யாய் ஒற்றியூரெனும் ஊருறைவானே. ஒழித்து நீயருளாயின செய்யாய் ஒற்றியூரெனும் ஊருறைவானே. ஒற்றியூரெனும் ஊருறைவானே. மானே நோக்கியர் கண்வலைப்பட்டு வருந்தி யானுற்ற வல்வினை கஞ்சி. மானை நோக்கியர் கண்வலைப்பட்டு வருந்தி யானுற்ற வல்வினை கஞ்சி. தேனை ஆடிய கொன்றையினாய் உன் சீலமும் குணமும் சிந்தியாதே. தேனை ஆடிய கொன்றையினாய் உன் சீலமும் குணமும் சிந்தியாதே. நானும் இத்தனை வேண்டுவதறியேன் உயிரோடு நரகத்தழுந்தாமை. நானும் இத்தனை வேண்டுவதறியேன் உயிரொடும் நரகத்தழுந்தாமை. ஊனம் உள்ளன தீர்த்தருள் செய்யாய் ஒற்றியூரெனும் ஊருறைவானே. ஊனம் உள்ளன தீர்த்தருள் செய்யாய் ஒற்றியூரெனும் ஊருறைவானே. ஒற்றியூரெனும் ஊருறைவான்.
மற்று தேவரை நினைத்துன்னை மறவேன் எஞ்சினாரொடு வாழவும் மாட்டேன். மற்று தேவரை நினைத்துன்னை மறவேன் எஞ்சினாரொடு வாழவும் மாட்டேன். பெற்றிருந்து பேராதொழிகின்ற பேதையேன் பிழைத்திட்டதை அறியேன். பெற்றிருந்து பேராதொழிகின்ற பேதையேன் பிழைத்திட்டதை அறியேன். முற்றும் நீ என்னை முனிந்திட அடியேன் கடவதென்னுனை நான் மறவேனேல். முற்றும் நீ என்னை முனிந்திட அடியேன் கடவதென்னுனை நான் மறவேனேல். உற்ற நோயுறு பிணி தவிர்த்தருளாய் ஒற்றியூரெனும் ஊருறைவானே. உற்ற நோயுறு பிணி தவிர்த்தருளாய் ஒற்றியூரெனும் ஊருறையானே. ஒற்றியூரெனும் ஊருறையானே. கூடினாய் மாலை மங்கையை நினையாய் கங்கை ஆயிரம் முகம் உடையாளை. கூடினாய் மலை மங்கையை நினையாய் கங்கை ஆயிரம் உடையாளை. சூடினாய் என்று சொல்லிய புக்கால் தொழும்பேனுக்கும் சொல்லலுமாமே. சூடினாய் என்று சொல்லிய புக்கால் தொழும்பனேனுக்கும் சொல்லலுமாமே. வாடி நீ இருந்தென் செய்தி மனனே வருந்தி யானுற்ற வல்வினை கஞ்சி. வாடி நீ இருந்தென் செய்தி மனனே வருந்தி யானுற்ற வல்வினை கஞ்சி. ஊடி நாளில் ஆவதென்றுண்டோ ஒற்றியூரெனும் ஊருறைவானே. ஊடினால் இனி ஆவதொன்றுண்டே ஒற்றியூரெனும் ஊருறைவானே. ஒற்றியூரெனும் ஊருறைவானே.
மகத்தீர் புக்கதோர் சனியெனக் காணாய் மைந்தனே மணியே மணவாளா. மகத்தீர் புக்கதோர் சனியெனக் காணாய் மைந்தனே மணியே மணவாளா. அகத்தீர் பெண்டுகள் நானொன்று சொன்னால் அழையேர் போ குருடா எனத் தரியே. அகத்தீர் பெண்டுகள் நானொன்று சொன்னால் அழையேர் போ குருடா எனத் தரியே. முகத்தீர் கண்ணிழந்தெங்ஙனம் வாழ்கேன் முக்கணா முறையோ மறையோதீ. முகத்தீர் கண்ணிழந்தெங்ஙனம் வாழ்கேன் முக்கணா முறையோ மறையோதீ. உகைக்கும் தண்கடல் ஓதம் வந்துலவும் ஒற்றியூரெனும் ஊருறைவானே. உகைக்கும் தண்கடல் ஓதம் வந்துலவும் ஒற்றியூரெனும் ஊருறைவானே. ஒற்றியூரெனும் ஊருறைவானே. ஓதம் வந்துலவும் கரை தன்மேல் ஒற்றியூருறை செல்வனை நாளும். ஓதம் வந்துலவும் கரை தன்மேல் ஒற்றியூருறை செல்வனை ஞானும் ஞாலம் தான் பரவப்படுகின்ற நான்மறை அங்கம் ஓதிய நாவன். ஞாலம் தான் பரவப்படுகின்ற நான்மறை அங்கம் ஓதிய நாவன். சீலம் தான் பெரிதும் மிக வல்ல சிறுவன் வன்றொண்டன் ஊரன் உரைத்த. சீலம் தான் பெரிதும் மிக வல்ல சிறுவன் வன்றொண்டன் ஊரன் உரைத்த. பாடல் பத்திவை வல்லவர் தாம் போய்ப் பரகதி திண்ணம் நண்ணுவர் தாமே. பாடல் பத்திவை வல்லவர் தாம் போய்ப் பரகதி திண்ணம் நண்ணுவர் தாமே. பரகதி திண்ணம் நண்ணுவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.